ந- நடிகர் Vijay வந்து இப்ப தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்குறதுக்கு அந்த வண்டி வாகனம் எல்லாமே தொடங்கியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவரால் அரசியல் மாற்றம் ஏதாவது ஏற்படுமா?
இந்த இடம் அதுக்கு அதுக்கான இடம் இல்லை. ஒரு
டிஎன்பிஎஸ்சியில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க சார், பதில் சொல்லிருங்க. அப்புறம் அடுத்த கேள்வி.
இல்லை, அது விடுங்க, அது கேள்வி, அது அது தவிர்ப்போம். வேற ஏதாவது நீங்கள்
டிஎன்பிஎஸ்சியில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது ஐயா வைகுண்டர் அவருடைய அவருடைய வேற ஒரு பெயர், அதை முடிசூடும் பெருமாள் அப்படிங்கிறத காட் ஆஃப் ஹேர் கட்டிங் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்திருக்காங்க மொழிபெயர்த்திருக்காங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல எப்படி பார்க்குறீங்க?
அந்த அளவிற்கு அறிவார்ந்த பெருமக்கள் அந்த கேள்வித்தாளை உருவாக்குகிற குழுவிலே இருக்கிறார்கள் என்பதை பார்த்துங்க. முடிசூடும் பெருமான் எங்க இருக்குது, முடிவெற்ற பெருமான் எங்க இருக்குதுன்னு பாரு. இந்த இவ இவங்கெல்லாம் நாட்டை கொடுத்த நம்ம நாண்டுக்கிண்டு சாகிறதா இல்லை அவங்கள தூக்கில் போடுறதான்னு தான் தெரிய மாட்டேங்குது. என்ன இளவோ இது. இது ஒவ்வொன்றா கேட்கக்கூடாது, மொத்தமாக கொளுத்தணும். அதுக்கு கொஞ்சம் பொறுத்துருங்க. இவர் அது சரி பண்ணுவோம்.
சரிங்க.
இதை இதை விட அதாவது இதில் இன்னும் பல கேள்விகள்லாம் இருக்கு. ரொம்ப விஷயத்து.
திருக்குறள் திருக்குறள் வந்து ரொம்ப கேள்விப்படுது.
ஆமாம், திருக்குறள்.
சிஎம் ஆபாசமா
ஆமாம், அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, அந்த கேள்விகளை மறந்துட்டேன், நான் எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப அருமையான கேள்வியெல்லாம் இருக்குது. அதாவது நமக்கு நாமே பயணம், விடியட்டும் விடியட்டும் பயணம் எப்போ தொடங்குச்சு?
தொடங்கியவர் யார்? விடியல் பயணம்
ஆனால் அந்த தலைவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எந்த அரசியல் கேள்விகளும் வராமல் பார்த்து கொண்டோங்கிறவள. ஏன்னா அந்த அந்த தலைவரை நியமிச்சது இந்த அரசுனால. விடியட்டுங்கிற பயணம் எப்ப தொடங்குச்சு? எவ்வளவு அறிவுபூர்வமான.
திருபுவனம்
இப்ப இந்த ஆட்சி இந்த அரசு முடியட்டுங்கிற பயணம் இங்க எங்க பாட்டன் இருந்து தொடங்குது.
தொடரும் தொடங்கும்.
வேற
திருபுவனம் திருபுவனம்
அது ஏன்ட்ட கேட்கிறீங்க? உங்களுக்கு ஒரு கோபம் வருதா? நான் கேட்கிறேன், உங்களுக்கு கோபம் வருதுல்ல? எனக்கு கோபம் இருக்கு. என் பாட்டனுக்கு இல்லை, என் பாட்டிக்கு இல்லை. என் பாட்டனுக்காவது அவன் நினைவிடத்துல ஒரு ஆள் உயரத்துக்காவது சிலை இருக்கு. எங்க பாட்டி வேலுநாச்சியார் சிலை வந்து பார்த்திருக்கீங்களா? மரப்பாச்சி பொம்மை கூட கொஞ்சம் பெருசா இருக்கும். அப்ப நம்மளை தொடர்ச்சியா அவமதிப்பான். நான்காம் தமிழ்ச்சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த எங்க பாட்டன் வள்ளல் பாண்டித்துரத்தேவர் சிலை பார்த்திருக்கீங்களா? நெஞ்சு வெடிக்கிற அளவுக்கு வெறி வரும். இப்போ அது என்னன்னா அந்த நேரம் பேசுறோம், நம்ம ஒரு நினைவுல பேசுறோம், அப்புறம் கோவப்படுறோம், அப்புறம் தேர்தல் நேரத்தில் அது நீர்த்து போகுது. அதனால எவன் அவமதிச்சானோ, எவன் நம்ம அடையாளத்தை மறைச்சானோ, எவன் நம்ம வளையா வரலாற்றை திரிச்சானோ அவனுக்கே நம்ம மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்கும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் வருது. முடிசூடும் பெருமானங்க, முடிவெற்றாளுங்க. இதை படிக்கிறவன் என்ன நினைப்பான்? இப்ப மரு இது வந்து இல்லை, மருதுபாண்டி வேலுநாச்சியார் சிவகங்கை விட்டு காலாறுகளை விட்டு அரையங்களை நான் இல்லை. நான் தான் ஊர் ஊரா போய் மருதுபாண்டிக்கு வணக்கம் சிவகங்கை தான் நடத்தணுமான்னு சேலத்தில் போய் நடத்தினது நான் தான். எங்க இருக்கு சிலை?
எந்த எந்த இடத்துல தெப்பக்குளத்திற்கு ஒரு சிலை தானே, ஒரு சிலை தானே வச்சது யாரு? அது சேதுராமன் ஐயாவுடைய முயற்சி. அது யோ, நான் என்ன சொல்றேன், நீ என்ன பதில் சொல்ற? சேலத்துல
ஐயா
ஏ அவர் கேள்வியும் கேட்க தெரியல, பதிலையும் உள்வாங்க தெரியல. நான் சொன்னது மருதுபாண்டிக்கு வணக்க கூட்டம் சிவகங்கையில தான் போடணும்னு இல்லை, சேலத்துல போடலாம்னு கொண்டி சேலத்துல கொண்டி மருதுபாண்டியரை பத்தி பேசுனது நான் தாங்கிறேன்.
அங்க
இப்போ உனக்கு பிரச்சனை என்னப்பா? உனக்கு பிரச்சனை என்னன்னு சொல்லு.
வேற கேள்வி
சார் என்ன திரு
சிலை வைக்கலைன்னு சிலை வைக்கலைன்னு நான் முதலமைச்சர் ஆன பிறகு வைக்கலைன்னா எனக்கு கேள்வி. ஏன் சிலை வைக்கலைன்னு நான் தான் முதலமைச்சர் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் சிலை வைக்கல? அது வைக்காதவன்ட்ட கேளுப்பா. கோரிக்கை தென் இப்ப கூட தான் பேசிட்டு இருந்தோம், முழக்கத்துல கூட போட்டோம், இப்ப கூட பேசுறோம்.
முழக்கத்துல சார்.
சார் திரு சரி விடுங்க.
தம்பி,
திரு Thirubuvanam Thirubuvanam case sir, C B I charge sheet file பண்ணியிருக்காங்க. அதை வந்து கோர்ட் திருப்பி அனுப்பிடுச்சு. சார்ஜ் ஷீட் தப்பு தவறுமாக இருக்கிறது, திருப்பி அதை திருத்தி அனுப்புங்கன்னு சொல்லி சார்ஜ் ஷீட்டை திருப்பி அனுப்பி எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு பெருமை தானே நமக்கு. ஒரு வழக்கை கூட ஒழுங்கா எடுத்துட்டு எழுதி கொண்டு போக முடியாத ஆளுகளை எல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு எந்த இடத்துல சரியா இருக்கு சொல்லுங்க? உங்களுடன் ஸ்டாலின் மனு பூரா வாங்கி சாக்கடை குழியில போட்டு சாக்கடை தண்ணியில போட்டு போறது தானே இது. நம்மளுடைய தரத்தை தாழ்த்தி காட்டுறது தான் இது.
ஆர்எஸ்எஸ்.